இந்த நாய் இவ்வளோ ஹைட் இல்லையே.
ஏய் ஜுஜு ஓடியா.
தனிய. ஏய், என்ன நாய பண்ற?
ஏய் நாயே, நாயை கூப்பிட்டா நீ ஏன் வர?
உள்ள வந்து தொலைய வேண்டியதானே, இங்க நின்னு என்ன வேடிக்கை காமிச்சிட்டு இருக்க?
உள்ள வந்தா மருமகனா தான் வருவேன், இந்த மாதிரிலாம் வரமாட்டேன்.
அந்த மயிரெல்லாம் இருக்கட்டும், என்ன மயிருக்கு வந்த சொல்லு.
ஏய் அம்மா பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு ஆன்ட்டி கொடுத்துருக்காங்க, அந்த பாத்திரத்தை எடுத்துன்னு வா போ.
ம்.
ஆமா உங்களுக்கு என்ன பாத்திரத்தை ஆட்டிய போறதே வேலையா?
ஆ,
போ பாத்திரத்தை எடுத்துன்னு வா.
வர வர கொடுக்கலாம் மீச முளைக்குது, இரு.
ரொம்ப பேசாத. ஏய் வா, பாத்திரத்தை மோனிகிட்ட குத்துவிடு போ.
என்ன எட்டு சிறுப்ப நாய புறம்போக்கு
ஐயோ அச்சனா குத்துடு குத்துடு.
சாவடிச்சிரு.
ஆமா
மோனி,
சொல்லுங்க அண்ணி.
ரொம்ப நடிக்காத. வெளியே முத்து இருக்கான், அந்த பாத்திரத்தை கொடுத்துரு.
ஓகே
ஏய், அளவா பேச்சு வச்சுக்கோ. பாத்திரத்தை கொடுத்தமா வந்தமான்னு இருக்கணும்.
துஜே தேகா தோ யே ஜானா சனம்.
தா பை.
ஹேய் ருக்கோ,
ருக்குவா? என் பேர் மோனி.
மேரா பியார்
MERE PYAARAA ஆல்ரெடி எனக்கு பேர் இருக்கு.
இருக்கா? எல்லாம் வேஸ்டா போச்சே.
ஏண்டா, இந்த குடும்பத்துல ஆல்ரெடி நான் வாக்கப்பட்டு சீரியல் எது பத்தாதா? நீ வேற சீரியல் போடா, போய் தொலை, போடா, போய் தொலை.
மேரா லவ்.
லவ்வா மண்ணாங்கட்டி.
உன் தம்பி போயிட்டானா?
போயிட்டான் போயிட்டான். இப்ப கூட உங்க அம்மாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒரு டப்பா எக்ஸ்சேஞ்ச் தான்
என்னன்னு சொல்லி தொலடி.
சொல்றேன்.
அர்ச்சனா, பூ போட்டியா?
ஆ அத்தை.
அர்ச்சனா, அந்த விளக்க பத்த வைமா.
ஐயோ அத்தை, எனக்கு மேட்ச் பாக்ஸ்ல பத்த வைக்க வராதே.
ஓ, லைட் இருந்தா பத்த வைக்க ஈஸியா இருக்கும்ல.
இல்ல புரியல அத்தை, நீங்க ஏதோ சொன்னீங்க, அது எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
உங்க அம்மாவும் நானும் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு தெரியும்ல?
தெரியும், அதனால என்ன?
நீ காலேஜ் படிக்கும்போது இந்த பப்புக்கெல்லாம் போய் சரக்கடிச்சு தம் அடிச்சு வட்ட வட்டமா புகை விட்டு அப்புறம் மூக்குல கூட புகை விட்டல்ல, அந்த வீடியோலாம் உங்க அம்மா என்கிட்ட காமிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கா.
ஆ, ஐயோ, இவ்வளவும் தெரிஞ்சு இவ பையனுக்கு எப்படி என்ன பொண்ணு கேட்டு வந்தா?
என்னது?
இல்ல அத்தை, அது வந்து காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸோட ஒரு தடவை ட்ரை பண்ணது அத்தை.
ம், இவ்ளோ பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கலாமா? பத்தவை.
யாத்தா, உன் மண்டைய பத்த வைக்கிற இர்ரி. ஐயோ, போனை எடு, போனை எடு.
ஏ சொல்றி.
அடியே ஆர்வக்கோளாறு,
ஏண்டி வெள்ளிக்கிழமை அதுவுமா மங்களகரமா சாமியை கும்பிட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன், இப்படி இப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நீ மட்டும் கண்டதை போய் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்க.
நான் என்னடி சொன்னேன்? இப்ப என்னடி ஆச்சு?
மா, நான் காலேஜ் படிக்கும் போது சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஒரே ஒரு தடவை தம்மு சரக்கும் ட்ரை பண்ணேன். அதை போய் அத்தை கிட்ட சொல்லி வச்சிருக்க.
ஏ, இது அப்ப சொன்னதுடி.
மா, ஏம்மா இப்படி பண்ண?
எனக்கு என்னடி தெரியும், அவ புள்ளைக்கு தான் உன்னை கட்டித் தருவேன்னு.
அதுக்குன்னு நான் உன்கிட்ட பர்சனலா ஷேர் பண்ண விஷயத்தெல்லாம் ஊர்கிட்டலாம் போய் சொல்லி வைப்பியா?
அவ என் க்ளோஸ் ஃப்ரெண்டுடி. இத மட்டும் இல்ல, நீ காலேஜ்ல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி பிரேக்கப் ஆனதுல அதையும் சொல்லியிருக்கேன்டி.
ஐயோயோ, என்னம்மா சொல்ற?
இங்க பாரு அர்ச்சனா, இதுக்கப்புறம் அவகிட்ட ஏதாவது மறைக்க போறேன்னா முன்னாடியே சொல்லிரு. அப்பதான் நானும் கரெக்டா சொல்றதுக்கு. சரியா?
ஏய், உன்னை நான் ஒன் வீக்குக்கு பிளாக் பண்றேன்டி. வெடி போன பை.